மக்கள் இயல்பா புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நடைமுறையில் செய்யக்கூடிய வேலைகள் ஒண்ணு. ரெண்டாவது எலும்பு வளர்ச்சி. அதாவது இயற்கையா பதினெட்டுல இருந்து இருபது வயசுல எல்லாருக்கும் எலும்பு வளர்ச்சிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ இப்போ எலும்பு வளர்ச்சி எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அதுதான் அவங்களோட உண்மையான ஹைட். அதுக்கப்புறம் அவங்களோட ஹைட் வந்து வளர போறது கிடையாது. ஸோ எலும்பு ஒன்ஸ் பதினெட்டுல இருந்து இருபது வயசுல அதோட ஃபுல் மெச்சூரிட்டி, அதாவது வளர்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட இயல்பு வந்து மாறப்போறதோ அதோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக போறதோ கிடையவே கிடையாது. ஆனா ஏஜ் மாற மாற நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால நம்மளோட வெயிட் என்ன ஆகுது, கூடுது குறையுது, கூடுது குறையுது. முக்கியமா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சி டைம், அதாவது கர்ப்பத்தை அந்த அந்த டைம்ல வந்து அவங்களோட வெயிட் கொஞ்சம் கூடுதல் ஆகலாம். அதுக்கப்புறம் மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம் அவங்களோட உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஹைட் வெயிட் ரேஷியோ, அதாவது உயரத்துக்கேற்ற வெயிட் எடை, உயரத்துக்கு ஏற்ற எடை வந்து எல்லாரும் மெயின்டைன் பண்றோமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நம்ம ஊர்ல உள்ள காலகட்டங்கள்ல ஆஹ் நம்மளோட வேலைகளும் நம்மளோட உணவு பழக்க முறையில அது கண்டிப்பா இல்லவே இல்லை.